சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். திருவார்த்தை திருப்பெருந்துறையில் அருளியது. உன் தலைவன் யார் என்று ஒருத்தி கேட்க, மற்றவள் சிவனடியாரே எம் தலைவர் என்று பதில் வார்த்தை உரைப்பது. இது இறைவனை அறிவித்து மேலும் அன்புறுதலாகும்.
மாதிவர் பாகன் மறைபயின்ற வாசகன் மாமலர் மேய ஜோதி கோதில் பரம் கருணை அடியார் குழாவு நீதி குணமாக நல்கும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணிய மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் எம்பிரானாவாரே.
உமையவள் விளங்கும் இடப்பாகத்தை உடையவன், வேதங்களாகவே வெளிப்படும் வார்த்தைகளை உடையவன், மனத்தாமரையில் எழுந்தருளும் ஜோதி வடிவினன், குற்றமற்ற பெருங்கருணையானவன், அடியார்கள் பேசி மகிழும் நீதியையே அவர்களுக்கு குணமாகத் தருபவன், பூக்கள் மலரும் சோலைகள் மிக்க திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய புண்ணியன், இம்மண்ணில் இறங்கி வந்து முழுமுதற் கடவுள் சிவமே என்று வெளிப்படுத்தினான். இந்த அருள் அறிந்த சிவஞானம் மிக்கவரே எம் தலைவராவார்.
மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடே வந்து இழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும் கோலமணி அணிமாடநீடு குழாவும் இடவை மடநல்லாட்கு சீலம் மிக கருணை அழிக்கும் திறம் அறிவார் எம்பிரான் ஆவாரே.
திருமாலும் நான்முகனும் வானவர் தலைவனான இந்திரனும் வந்து வணங்க அவர்கள் பகை ஒழிய அருள் செய்த தேவதேவன் இந்த மண்ணுலகிற்கு இறங்கி வந்து நல்ல வழியைக் காட்டி நலம் மிக்கதும் அழகான மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட மாடங்களை உயர்ந்து விளங்குவதுமான திருவிடை மருதூரில் இளம்பெண் ஒருத்திக்கு ஒடுக்கம் மிகுதியாகும்படி கருணை செய்த தன்மையை அறிந்தவரே எங்கள் தலைவராவார். இப்பாடலில் அடிகள் ஒரு சிறந்த நிகழ்ச்சியை குறிப்பிடுகிறார். தான் பெற்ற எதையும் சிவபெருமானுக்கு அளிக்கும் வரகுண பாண்டியன் திருமண நாள் இரவில் தன் அழகான மனைவியை திருவிடை மருதூரில் ஆலயக் கருவறையில் விட்டு வந்தான். மறுநாள் காலையில் அவன் தொட்ட வலது கரம் மட்டும் மேலே தெரிய எஞ்சிய உடம்பு சிவலிங்கத்துக்குள் மறைந்திருந்தது. பின்னர் மன்னன் வேண்ட பெருமான் கரத்தையும் ஏற்றார். அரசியின் கற்பொழுக்கம் தோன்ற கையை மட்டும் விட்டுவிட்டு அவளுக்கு வீடு தந்தது இப்பாடலில் குறிக்கப்படுகிறது.
அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தல் அருசமயம் பணிவகை செய்து படவு அது ஏறி பாரொடுவிழும் பரவியேத்த பிணிகட நல்கும் பெருந்துறை எம்பேரருளாளர் பெண்பாழ்வுகந்து மணிவளை கொண்டுவான் மீன் விசிறும் வகையறிவார் எம்பிரான் ஆவாரே.
அழகிய சடைமுடியை உடைய முதல்வன், தேவர்கள் தலைவன், ஆனந்த கூத்தாடி அறுவகைச் சமயங்களும் தம்மை பணியச் செய்தவன், பிறவி பிணிகடச் செய்யும் பெருந்துறை பெருங்கருணையாளன் அன்று படகில் ஏறி வலைஞர் வீட்டில் பிறந்த உமாதேவியை மணக்க விரும்பி அழகிய வலையை ஏந்தி பெரிய சுறாமீனை வீசி பிடித்த வகையினை அறிபவரே எங்கள் தலைவராவார்.
வேடுருவாகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்து அடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதியன்னாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பு அறிவார் எம்பிரான் ஆவாரே.
மகேந்திரமலையில் ஆகமங்களை தோற்றுவிப்பதற்காக வேடன் உருவில் வந்து மிக்க குறைகளை உடைய தேவர்கள் வந்து தன்னை தேடுமாறு மறைந்திருந்த சிவபெருமான் அவனடியே சிந்திக்கும் அடியார்களாகிய நாங்கள் உய்ய ஆட்டத்தை விரும்பும் குதிரை மேலேறி எம் தலைவனும் திருப்பெருந்துறை முதல்வனும் ஆனவன் அந்த நாளில் தொண்டர்களாகிய தோழர்களை ஆட்கொண்ட தன்மையை அறிபவரே எங்கள் தலைவராவார்.
வந்து இமையோர்கள் வணங்கியேத்த மாக்கருணை கடலாய் அடியார் பந்தனை விண்டு அறநல்கும் எங்கள் பரம பெருந்துறையாதி அண்ணாள் உந்து திரைக்கடலை கடந்து அன்று ஓங்குமதில் இலங்கை அதனில் பந்து அணை மெல்விரலாட்கு அருளும் பரிசறிவார் எங்கள் பிரான் ஆவாரே.
இமைக்காத தேவர்கள் தன்னை வணங்கித் துதிக்க பெருங்கருணைக் கடலாய் மெய்யடியார்களின் பாசங்களை ஒழித்து ஞானமளிக்கும் எங்கள் பரம்பொருளான திருப்பெருந்துறை முதல்வன் முன்னாளில் அலைமோதும் கடல் கடந்து உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த இலங்கை நகரில் பந்து வந்து பொருந்தும் மெல்லிய விரல்களை உடைய மண்டோதரிக்கு அவள் விரும்பியபடி குழந்தை வடிவில் காட்சியளித்து அருள் செய்த தன்மையை அறிபவர்களே எம் தலைவராவார்.
வேவத்திரிபுரம் செற்றவில்லி வேடுவன் ஆய்க்கடி நாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்குகாட்டில் ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெரும் துறை ஆதியன்று கேவலம் கேழாய் பால் கொடுத்த கிடப்பு அறிவார் எம்பிரான் ஆவாரே.
தீயில் வெந்து அழியுமாறு திரிபுரம் எரித்த வில்லாளன் எம்பெருமானும் ஈசனும் எந்தையுமாகிய திருப்பெருந்துறை முதல்வன் அந்நாளில் தனக்கு குற்றேவல் பணிபுரியும் தேவர்கள் முன்னால் தான் ஒரு வேடனாகி வேட்டை நாய்கள் சூழக் காட்டில் சென்றான். அப்போது வேறொரு வேடனின் அம்புபட்டு இறந்த தாய்ப்பன்றிக்கு இறங்கி இழிந்த தாய்ப்பன்றியாய் தானே மாறி பன்றிக் குட்டிகளுக்கு பால் கொடுத்த திருவுள்ள கிடக்கையை அறிய வல்லார் அவரே எம் தலைவராவார்.
நாதம் உடையது ஓர் நல் கமல போதினில் நண்ணிய நல்நுதலார் ஓதிப் பணிந்து அலர் தூவியேத்த ஒளிவளரு ஜோதியம் ஈசன் மண்ணும் போது அலர் சோலை பெருந்துறையம் புண்ணியல் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்து அருள் செய் பெருமை அறியவல்லார் எம்பிரான் ஆவாரே.
நாதத்தோடு கூடிய ஒப்பற்ற நல்ல தாமரை மலர்களில் இருக்கும் திருமகளும் கலைமகளும் மந்திரங்களை ஓதி வழிபட்டு மலர்களால் அர்ச்சனை செய்ய ஒளிமிகுந்த ஜோதியான எங்கள் இறைவன் நிலையான பூஞ்சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறை புண்ணியன் இம்மண்ணில் தோன்றி திருவாரூரில் திருமகளுக்கும் திருக்கண்டியூரில் கலைமகளுக்கும் அவர்கள் சிவ ஜீவ வேற்றுமைகளைப் போக்கி அருள் வழங்கிய பெருமையை அறிய வல்லவரே எம் தலைவராவார்.
பூவளர் கொன்றை அம்மாலை மார்பன் போர் உகீர் வன்புலி கொன்ற வீரன் மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் வல்பொழில் சூழ் தென் பெரும் துறைக்கோன் ஏது இல் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்குத் தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உறவு அறிவார் எம்பிரான் ஆவாரே.
மலர்ந்த கொன்றை மாலையை மார்பில் அணிந்தவன், போர் செய்யும் நகங்களை உடைய வலிய புலியைக் கொன்ற வீரன், பெண்ணின் நல்லாளாகிய உமை ஒரு பாகன், வளமிக்க பொழில் சூழ்ந்த திருப்பெருந்துறை மன்னவன், குற்றமற்ற பெரும்புகழ் கொண்டவன் எங்கள் இறைவன். கடலால் வாழும் வலைஞர்களுக்கு வேள்வித்தீயில் தோன்றிய சித்திரம் போன்ற உமையம்மையை மணந்து கொண்ட திருவுருவச் செம்மையை அறிபவர்களே எம் தலைவராவார்.
தூவெள்ளை நீரு அணி எம்பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னல் பெரும் துறை ஆழியன்று காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்து உருக கேதம் கெடுத்து என்னை ஆண்டு அருளும் கிடப்பு அறிவார் எம்பிரான் ஆவாரே.
தூய்மையான வெந்நீரணிந்த பெருமான், ஒளிமிக்க மகேந்திரமலைத் தலைவன், தானே வலிய வந்து தேவர்கள் தொழும் திருவடியை என் தலைமேல் வைத்த ஈசன், பாண்டியன் திருப்பெருந்துறையிலிருந்து ஆள்பவன் என் குருநாதனாக வந்த அந்நாளில் அவன் மீது காதல் மிகும் வண்ணம் கருணை காட்டினான், தன் திருவடி காட்டினான். நான் மனம் கசிந்து உருகினேன். என் துன்பங்களை நீக்கி என்னை ஆட்கொண்டான். இந்த திருவுள்ளக் கிடக்கை அறிந்தவரே எங்கள் தலைவராவார்.
அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும்பாசம் தீர இகபரம் ஆயதுவோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்து வள் சாத்தினோடும் சதுர பெரும் துறையாழியன்று மங்கையரு மல்கு மதுரை சேர்ந்த வகை அறிவார் எம்பிரான் ஆவாரே.
கண்ணோட்டம் மிக்க கண்ணழகன் தேவர் பெருமான், அடியவர் உண்ணும் அமுதம் அனையவன், எங்களைத் தேடி இம்மண்ணுக்கு வந்த எம் தலைவன், எங்களைப் பற்றியுள்ள பெரிய பாசம் அகலவும் நாங்கள் இம்மையிலும் மறுமையிலும் இன்பமெய்தவும் எங்கள் கைகளில் உள்ள சங்கு வளையல்களை கொள்ளை கொண்டான். வணிகப் பொருள் மிகுதியாக உடைய கூட்டத்தோடு அந்த சாமர்த்தியசாலி பெருந்துறைத் தலைவன் வளையல் விற்பவன் போல் பெண்கள் நிறைந்த மதுரைக்கு அவர்கள் வளையல்களையும் கொள்ளை கொள்ளப் போய்ச் சேர்ந்தான். இப்படி அவன் அருள் புரியும் வழிவகைகளை அறிந்தவரே எம் தலைவராவார்.